வணக்கம்ப்பா. இன்றைக்கி T N P S C அடுக்குகள் விதிகள் பற்றி இன்றைக்கி பார்ப்போம். அதில் ஒரு ஐந்து ஃபார்முலா இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்தான சம் பார்ப்போம்ப்பா. ஏ அடுக்கு எம் பெருக்கல் ஏ அடுக்கு என் சீக்குவல் டு வந்துச்சுன்னா இது அடிமானம் சமம், மேலே இருக்கிறது அடுக்கு சொல்லுவோம். சரியா? இங்கே கீழே இருக்கிறது அடிமானம், மேலே இருக்கிறது அடுக்கு. இப்போ அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா அது ஏ தான் வரும். அடுக்கு என்ன பண்ணணும்னா கூட்டணும், பெருக்கலாக இருந்துச்சுன்னா கூட்டணும். சரியாப்பா? இப்போ அதுக்கடுத்து வகுத்தல் விதி. இந்த வகுத்தல் இல்லைன்னா பை, இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா இங்கேயும் அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா ஒரு தடவை எழுதிட்டு அடுக்கு என்ன பண்ணணுமா கழிக்கணும். சரியா? அதுக்கடுத்து அடுக்கு விதி. ஒரு அடிமானம் இருக்கும், அதுக்கு மேலே அடுக்குக்கு மேலே அடுக்கு இருக்கும். சரியாப்பா? அப்படி இருந்துச்சுன்னா அடுக்கு என்ன பண்ணணும், நம்ம பெருக்கிக்கணும். இதெல்லாம் நம்ம கணக்காக பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிடுவோம். சம் பார்ப்போம். அடுத்து அடுத்து பூஜ்ஜிய விதி. ஏ அடுக்கு பூஜ்ஜியம் ஈக்குவல் டு ஒன்று. ஒரு நம்பர் இருக்குது, அதுக்கு மேலே அடுக்கு ஜீரோ வந்துச்சுன்னா அது ஐந்து அடுக்கு பூஜ்ஜியம் வந்துச்சுன்னா அதனுடைய மதிப்பு ஒன்று. எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் சரி, ஆயிரத்தின் அடுக்கு பூஜ்ஜியமாக இருந்தாலும் அதனுடைய மதிப்பு ஒன்று தான் வரப்போகுது. சரியா? அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஒரு அடிமானத்துக்கு மேலே அடுக்கு பூஜ்ஜியம் வந்துச்சுன்னா அதனுடைய மதிப்பு ஒன்று. அடுத்து தலைகீழ் விதி அப்படின்னா அடுக்கு எப்பயுமே மைனஸில் இருக்கக்கூடாதுப்பா. அப்படி இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணணும், நாம் ப்ளஸில் எழுத வச்சுக்கணும். இப்போ அது எப்படி எதுனா ஒன்று பை ஏயின் அடுக்கு ஒன்று. மைனஸ் இருந்துச்சுன்னா நம்ம இங்கே தலைகீழ எழுதும்போது அது ப்ளஸ்ஸாக மாறிடும். சரியா? இப்போ ஐந்து அடுக்கு மைனஸ் ரெண்டு இருக்குது. இது நம்ம எப்படி பண்ண முடியும்? ஐந்து அடுக்கு ப்ளஸ் ரெண்டாக இருந்துச்சுன்னா தான் ஐந்து ரெண்டு வாட்டி எழுதுவோம். சரியா? இப்படி இருந்துச்சுன்னா ஒன்று பை ஐந்து அடுக்கு ரெண்டு அப்படின்ட்டு அதை அடுக்க நம்ம ப்ளஸ்ஸுக்கு மாற்றுறது தலைகீழாக எழுதுகிறோம். இப்போ ஏ பை எம் இதையும் தெரிஞ்சுக்கலாம். அடுக்கு எம் இருந்துச்சுன்னா இந்த அடுக்கு இதுக்கும் தரும் இதுக்கும் தரும். சரியா? ஏ அடுக்கு எம் பை பி அடுக்கு எம். அடுத்து ஏ அடுக்கு எம் பெருக்கல் பி அடுக்கு எம். இப்போ பாருங்களேன், இங்கே அடிமானம் நமக்கு சமமாக இல்லை, அடுக்கு சமமாக இருக்குது. இதே தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம். பெருக்கல்ல நமக்கு அடிமானம் சமமாக இருந்துச்சு, அடுக்கு வெவ்வேறாக இருந்துச்சு. ஆனால் இங்கே பாருங்கள், அதே பெருக்கல் அடிமானம் வெவ்வேறாக இருக்கான். அப்போ நான் என்ன பண்ணணும், அடிமானத்தை பெருக்கிக்க போகிறோம். சரியா? அடுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு தடவை எழுதுவோம். இப்போ ரெண்டு பெருக்கல் ஐந்து பெருக்கல் மூன்று பெருக்கல் ஐந்து இப்படி இருந்துச்சுன்னா என்னம்மா, நம்ம அடிமானத்தை பெருக்கிக்கிட்டு ஏழு மூணு ஆறு, அடுக்கு ஒரு தடவை எழுதணும். சரியா? இப்போ இதுக்கான சம் இங்கிட்டு பார்ப்போம். பாருங்க, மைனஸ் ரெண்டு அடுக்கு ஐந்து பெருக்கல் மைனஸ் ரெண்டு அதனுடைய அடுக்கு மூன்று கொடுத்துருக்காங்க. இது என்ன விதி நமக்கு வருதுன்னா பெருக்கல் விதி. சரியா? அடிமானம் சமமாக இருக்குது. அப்போ நான் இதை நாம் ஒரு தடவை மைனஸ் ரெண்டுன்னு எழுதிக்கலாம். சரியா?
அடுக்கு என்ன பண்ண போகிறோம்? கூட்ட போகிறோம். கூட்டுறதுக்கு ஐந்து கூட்டல் மைனஸ் மூணு. அப்புறம் இங்கே என்ன இருக்குது? ஒரே அடையாளம் இருந்துச்சுன்னா நம்ம அதே போடலாம். சரி, உங்களுக்கு கூட்டல் போட்டே காட்டுறேன். கூட்டல் மைனஸ் மூணு. இப்போ இது என்ன பண்ண போகிறோம்? அடுக்கு என்ன அடையாளத்தை பெருக்குன்னா இங்கே மைனஸ் தான் வரப்போகுது. ஐந்து மைனஸ் மூன்று வருமானம். இப்போ கழிச்சு என்ன வருது? மைனஸ் அடிமானம் மைனஸ் ரெண்டு அடுக்கு ரெண்டு. சரியா? இப்போ மைனஸ்ங்கிறது இங்கே அடுக்கு வந்து ஒற்றைப்படையாக இருந்துச்சுன்னா நமக்கு ஆன்சர் மைனஸ் தான் வரும். இரட்டைப்படையாக இருந்துச்சுன்னா ப்ளஸில் வரப்போகுது. சரியா? சரி, ப்ளஸ் ரெண்டின் அடுக்கு ரெண்டு. ரெண்டு எத்தனை வாட்டி எழுதணும்? ரெண்டு தடவை எழுதணும். இரண்டா நாலு. அப்போ நான் ப்ளஸ் நாலாக மைனஸ் நாலாக பார்த்தா நமக்கு ப்ளஸ் நாலுங்கிறது தான் சரியான விடை. அதுக்கடுத்து இங்கே மூணின் அடுக்கு இரண்டு பை மூணின் அடுக்கு மைனஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்களாப்பா. இது என்ன விதி? வகுத்தல் விதி. அப்போ நான் வகுத்தல் விதினா அடுக்கு என்ன பண்ணணும்? நாம் கழிக்கணும். அப்போ நான் இங்கே இருக்கிற எதுனா மைனஸ் மைனஸ் ரெண்டு. சரியா? இது அப்படியே எழுதி என்ன பண்ணுவோம்? கழிப்போம். இது மைனஸ் மைனஸ் நமக்கு என்ன ஆகுதுன்னா ப்ளஸ். அப்போ நான் மூணின் அடுக்கு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு. அப்போ நான் மூணின் அடுக்கு நமக்கு இங்கே என்ன வரப்போகுது? ஆன்சர் நாலு. மூணு நாம் எத்தனை தடவை எழுதணும்? நாலு தடவை எழுதணும். சரியா? மும்முனா ஒம்பது, மும்முனா ஒம்பது, ஒம்பத்தொம்பதா எண்பத்தி ஒன்று. ஆன்சர் ப்ளஸில் வருது. ஓகேவாப்பா? அடுத்தது இது நமக்கு கேட்டதுதான். ரெண்டின் அடுக்கு பத்தில் பாதி எவ்வளவு? இப்போ ரெண்டின் அடுக்கு பத்தில் பாதின்னு கேட்டுட்டோம்னா ரெண்டின் அடுக்கு அஞ்சுன்னு சொல்கிறோம். இது தவறான ஆன்சர். சரியா? பார்த்ததுமே அப்படி தான் உங்களுக்கு தோணும். இது தவறானது. இது நமக்கு T N P S C கேட்ட கொஸ்டின்ப்பா. ரெண்டின் அடுக்கு பத்து பை ரெண்டு. சரியானப்பா? பாதினா அந்த நம்பரில் பாதி. இப்போ இந்த நம்பருக்கு மேலே எதுவுமே இல்லைன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ அடிமானம் சமமாக இருக்குது. இது என்ன விதி? வகுத்தல் விதி. அப்போ நான் கழிச்சு போட்டுடலாமா? ரெண்டின் அடுக்கு பத்துலேருந்து ஒன்று போச்சு நமக்கு என்ன வரப்போகுது? ஆன்சர் ஒன்பது. அப்படின்னா சிங்கிறது சரியான விடை. இப்போ அதுக்கு அடுத்து இதில் பாருங்களேன், அடுக்கு விதி ஒன்று பார்த்தோமா? ஏன் அடுக்கு எம் அதனுடைய அடுக்கு என்னச்சுன்னா அடுக்கை பெருக்கிக்கும் பார்த்தோமா? அப்போ நீங்கள் அடுக்கு ஃபுல்லாத்தையும் நம்ம பெருக்குவோம். அடிமானம் அப்படியே வந்துடட்டும், ஒன்று பை இரண்டு இருக்கட்டும். அடுக்கு பாருங்கள், மைனஸ் ஃபஸ்ட்டு அடையாளத்தை பாருங்கள், மைனஸ் மைனஸ் ப்ளஸ். சரி, ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே ரெண்டு ரெண்டையும் பெருக்குனா நாலு நாலு. சரி, இப்போ இங்கே அடுத்து என்ன ஆகுதுன்னா ஏன் அடுக்கு எம், இந்த ஒரு ஃபார்முலா பார்த்தோம்னாப்பா எம் இருந்துச்சுன்னா இந்த இருக்குது பாருங்கள். அடுக்கு ஏக்கும் கொடுத்தோம் பிக்கும் கொடுத்தோமா, அதுதான் இங்கே நாம் பிரதியிட போகிறோம். ஒன்றின் அடுக்கு நாலு பை ரெண்டின் அடுக்கு நாலு. ஒன்றின் அடுக்கு நாலு என்ன வரப்போகுது? ஆன்சர் ஒன்று தான். சரியா? ரெண்டின் அடுக்கு நாலுனா பதினாறு. அப்புறம் ஃபஸ்ட்டு ஆன்சர் தான் நமக்கு இது கரெக்டானது. அடுத்துப்பா இங்கே பாருங்கள், மைன் நாலின் அடுக்கு மைனஸ் மூன்று இருக்கா? எதுக்குன்னு பார்த்தோம்ல, தலைகீழ் விதி. அடுக்கு மைனஸ் இருந்துச்சுன்னா என்ன சொல்லணும்? அது ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு தலைகீழாக எழுதணும். சரியா? அப்போ நான் இது என்ன எழுதலாம்? ஒன்று பை நாலின் அடுக்கு மூணு ப்ளஸ் மூணுன்னு எழுதிடலாமா? அப்புறம் நாலை மூணு தடவை என்ன நானாங்க பதினாறு, பதினாறு நாங்க அறுபத்தி நாலு, ஒன்று பை அறுபத்தி நாலுங்கிறது சரியான விடை. அடுத்துப்பா, இப்படி கொடுத்து இதில் நமக்கு எக்ஸ் மதிப்பு கேட்டிருக்காங்க. நமக்கு பாருங்கள், இந்த ப்ராக்கெட் கொடுத்து இங்கே இருக்கிறதும் ஏழு பை பன்னெண்டு தான் இருக்குது. இங்கேயும் ஏழு பை பன்னிரெண்டு, இங்கேயும் ஏழு பை பன்னிரெண்டு. அடிமானம் எல்லாத்துலேயும் சமமாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த சைடு உள்ளதை மட்டும் பார்ப்போம். ஏழு பை பன்னிரெண்டு அப்படியே எழுதிக்கலாம்டா. அதனுடைய அடுக்கை பாருங்கள், என்ன பண்ண போகிறோம்? பெருக்கல் இருக்குது, அப்போனா கூட்டணும். மைனஸ் நாலு ப்ளஸ் மூணு எக்ஸ் சீக்குவல் டு ஏழு பை பன்னிரெண்டு. அதனுடைய அடுக்கு இங்கே என்னமா இருக்குது? ஐந்து. இந்த கணக்கில் நம்ம என்ன விதி ஒன்று இருக்குப்பா, இன்னொரு விதி, அடிமானம் சமம்னா அடுக்கு சமம். சரியாடப்பா? அப்போ நான் இதை நாம் அடிச்சிடலாம். அடிமானம் சமமாக இருக்குன்னு நீக்கிடுவோம். அப்புறம் நாலு ப்ளஸ் மூணு எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து. அப்படின்னா மூணு எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து மைனஸ் நாலு இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் நாலு, அப்போனா ஒம்பது. மூணு எக்ஸுங்கிறது ஒம்போதுனா எக்ஸ் is equal to ஒம்பது பை மூணு அடித்தோம்னா மூணாவது எப்படி வச்சு அடிச்சோம்னா மூணு. அப்போ இங்கே ஆன்சர் எக்ஸ் is equal to மூன்றுங்கிறது சரியானது. தேங்க்யூம்மா.